Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை நயினார் மண்டபத்தில் அமைந்திருக்கிற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தினுடைய செடல் உற்சவத்திலே கலந்து கொண்டு கனரக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிற காட்சியை பார்க்கிறோம். அதிலே அலகு குத்தி கொண்டு அந்த கனரக வாகனங்களை இழுக்கின்ற காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். நம்முடைய பக்தியிலே சிறந்தது தமிழ்நாடு புதுச்சேரி. அதிலே நாகமுத்து மாரியம்மன் சிறிய சாலை ஓர கோயில் தான் இந்த கோயில். இந்த சாலை ஓர கோயில் கிட்டத்தட்ட ஒரு 30 அடி 40 அடி தான் இருக்கும். அப்பேற்பட்ட சிறிய கோயிலில் எவ்வளவு பக்தி பரவசத்தோடு கூர்மையான வேலை நம்முடைய தாடை இரண்டு தாடைகளிலும் குத்தி கொண்டு இழுக்கின்ற காட்சியை பார்க்கின்ற போது மெய் மறந்து போகிறோம். 30 அடி 40 அடி நீட்டுள்ள அந்த அலகை குத்தி கொண்டு ஆலயத்துக்கு முன்னால் வருகிற காட்சியை பார்க்கின்ற போது உண்மையிலே அந்த அலகை குத்தி கொண்டு கனரக வாகனங்களையும் இழுத்து வருகிற அற்புதமான காட்சியை. ஓம் சக்தி ஓம் சக்தி, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும். இவர்களுக்கு தளவறியா மனத்தை கொடுத்து
இன்னும் கொஞ்ச நேரத்திலே வாசல் வாசல் திறக்கப்பட்டிருக்கு. அதனால யாராவது போக விநாயகர் வாசலுக்கு போறதுக்கு உடனடியாக நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தை அருகாமையில் வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. கொக்கி அழகு போடுற நாகராஜனை எங்க இருந்தாலும் நாகமுத்து மாரியம்மன் அருகாமை வாசல்ல மூலத்தாண்ட வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கிறோம். இன்னொரு 4 பேருக்கு கொக்கி போடணும். கொக்கி அழகு போடுற நாகராஜனை எங்க இருந்தாலும் நாகமுத்து மாரியம்மன் அருகாமையில் வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொண்டு, வாழை போடுறவங்க யார் யாரும் போட வாங்கியிருந்தா விரைந்து வந்து வாழை போட்டுக் கொள்ளுமாறு அழகு போடுகிற சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நேரம்.
அம்மன் மீது அருள் கொண்டு சூலாயுதத்தை தன்னுடைய தாடைகளிலே சொருகி கொண்டு வருகின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். இது சாலை 25 அடி இருக்கும். அந்த 25 அடி அகலத்திற்கு நம்முடைய தாடையிலே குத்தி கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று வருகின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மெய் மறந்து போகிற அற்புதமான காட்சியாக இருக்கிறது. பக்தி பரவசத்தோடு வருகிற அந்த மெய்யன்பர்களை, அன்பர்களை, அம்மன் பக்திகளை உண்மையிலே பாராட்ட வேண்டும். நம் வேண்டியதை தந்த அந்த அம்மனுக்கு குழந்தை சுமந்து கொண்டு அந்த வேலை கன்னத்திலே குத்தி கொண்டு வருகிற அற்புதமான காட்சியை கேட்கிறோம். குழந்தையை அந்த நாகத்தை காட்டுவதை போல அந்த குழந்தை காட்டுகிற சக்தி தான் இதெல்லாம். இப்பேற்பட்ட நிகழ்வை நாம் பார்ப்பதற்கு உண்மையிலே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இடத்தை சுத்தம் செய்து கொண்டு வருகிறார். வேப்பலை மிக புனிதமான ஒன்று. கோவிந்தா ஓம் சக்தி ஓம் சக்தி என்று வரிசையாக வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். அனைவரும் நம்முடைய நாகமுத்து மாரியம்மனுக்கு, வாழ்வளித்த நாகமுத்து மாரியம்மனுக்கு உடல் வலியும் பொறுத்து கொண்டு மன தைரியத்தோடு வந்து ஓம் சக்தி அம்மா அம்மா என்று சொல்கிற காட்சியை பார்க்கின்ற பொழுது உள்ளமெல்லாம் பூரிக்கின்றது. ஆண்களும் பெண்களும் சரிசமமாக இங்கு இழுத்துச் செல்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்பொழுது இவருக்கு அந்த வேல் 108 வேல் உடம்பிலே குத்துகிற காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் காண கண்கோடி வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்கிற அந்த நிகழ்வை அருள் வந்து மருள் வந்து ஆடுகிற காட்சியை பார்த்தோம். மிக சிறப்பாக இருந்தது. இந்த நிகழ்வையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பக்தி நெறிப்படுத்த நமக்கு வந்தது. அந்த பக்தியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணி கொடுக்கிற காட்சி, தாகத்துக்கு தண்ணி கொடுத்து காலையில் இருந்து விரதம் இருப்பார்கள் இவர்கள்.
மிகவும் நீளமான வேலை அலகை குத்தி கொண்டு வருகிற காட்சி. ரோட்டிலே குறுக்காக நிற்க வைக்க முடியாது. இந்த வாகனங்கள் வரிசையாக நிற்கிறது. அதையெல்லாம் முழுமையாக படுத்த முடியவில்லை. கார், பஸ், வேன், அதே போல் டெம்போ வேன், இதெல்லாம் கூர்மையான ஆயுதத்தால் முதுகிலே குத்தி கொண்டு கயிறு கட்டி இழுக்கிற அந்த காட்சியெல்லாம் நாம் பார்த்து மெய்மறந்து போனோம். ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லி அந்த கனரக வாகனங்களை இழுக்கிற பயபக்தியோடு பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த புதுச்சேரி முதல்வர் யமகா பைக் ஓட்டுவது சிறப்பு. ஒவ்வொரு தேர்தல் சமயத்தில் அவர் யமகாவில் தான் வாக்களிப்பார். அதே போல் இந்த நாகமுத்து மாரியம்மன் யமகா பைக் ஓட்டுவதைப் போல ஒரு அன்பர் வைத்து அதிலே செடல் இழுத்தார். அது அற்புதமான காட்சியாக இருந்தது. அது அடுத்த இதில் பார்க்கிறேன். இந்த யமகாவில் நாகமுத்து மாரியம்மன் இருப்பதை பார்க்கிறோம். மிக அற்புதமான காட்சியாக அது இருந்தது. எல்லோரும் வியந்து பார்த்தார்கள்.